வரக்கூடிய 48 மணி நேரத்தில் ஈரப்பதம் மிகுந்த கிழக்கு திசை காற்று தமிழகத்தில் ஊடுருவ தொடங்கும் என எதிர்பார்க்கப்படுது. இதன் விளைவாக அக்டோபர் 16ஆம் தேதி தமிழகத்தில் வடகிழக்கு பருவமழை தொடங்குவதற்கான சாதக சூழல் காணப்பட்டு வருகிறது. இந்த சூழல்ல அக்டோபர் 16ஆம் தேதி குமரிக்கடல் பகுதிகளில் காற்று சுழற்சி உருவாகி இது அக்டோபர் 18 அல்லது 19ஆம் தேதி வாக்குல லட்சத்தீவு மற்றும் அதனை ஒட்டிய தென்கிழக்கு அரபிக்கடல் பகுதிகளில் காற்றழுத்த தாழ்வு பகுதியாக மாறும் என எதிர்பார்க்கப்படுது. இந்த வானிலை காரணிகளால தமிழகத்தில் அடுத்து வரக்கூடிய நாட்கள்ல பரவலாக மழை எதிர்பார்க்கலாம். குறிப்பாக கடலோர மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் அதிகாலை, முற்பகல், பிற்பகல் நேரத்துல விட்டு விட்டு ஆங்காங்கே இடி மின்னலுடன் கூடிய மழையும் ஓரிரு இடங்கள்ல கனமழையும் பதிவாகும். உள் மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் மாலை இரவு நேரத்துல இடி மின்னலுடன் கூடிய மழைப்பொழிவை நம்ம எதிர்பார்க்கலாம். குறிப்பா இந்த காற்று சுழற்சி விளைவாக அக்டோபர் 17, 18 ஆகிய தேதிகள்ல தென் மாவட்டங்கள், மேற்கு மாவட்டங்கள் மற்றும் காவிரி டெல்டா மாவட்டங்கள்ல சற்று பரவலான மழைக்கும் ஒரு சில இடங்கள்ல கனமழைக்கும் வாய்ப்புகள் இருக்கு. சென்னையை பொறுத்த வரைக்கும் இன்று முதல் தினசரி மழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதிகாலை 4 மணி முதல் 7 மணிக்கு இடைப்பட்ட நேரத்துல ஒரு முறையும், பிறகு முற்பகல் 11 மணி முதல் 2 மணிக்கு இடைப்பட்ட நேரங்கள்லையும் சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் விட்டு விட்டு மழை எதிர்பார்க்கலாம். பருவமழை தற்போதைய சூழல்ல தீவிரமடைவதற்கான ஒரு சாதக சூழல் இல்லை. அதே சமயத்தில் யாருக்கும் பாதிக்காத வகையில இதமான ஒரு பரவலான ஒரு மழைப்பொழிவை கொடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுது.